கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் புலம்பல் 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர் என்று வாசிக்கிறோம். உங்களுடைய எல்லா பணிகளின் மத்தியிலும் பளுவின் நேரத்திலும் கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர் என்று அறிக்கையிட்டு கொண்டே இருங்கள். என்ன நடந்தாலும் எதை செய்தாலும் கர்த்தர் நல்லவர் என்று சொல்லுங்கள். தேவன் உங்கள் இருதயத்தை நன்மையாலே மகிமையாலே நிரப்புவதை நீங்கள் உணர்வீர்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆலயத்தின் மேலே மகிமை இறங்குகிறதை கண்டபொழுது கர்த்தர் நல்லவர் என்று முகங்குப்புற விழுந்து பணிந்தார்களாம். அந்த மகிமை இன்று கர்த்தர் நல்லவர் என்று அறிக்கையிடுகிற ஒவ்வொரு ஆலயமாகிய இருதயத்தையும் நிரப்புவதாக. நாகூம் 1:7 கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். கர்த்தர் நல்லவர் என்று சொல்லுகிற உங்களை அறிந்திருக்கிற தேவன் இக்கட்டான வேளைகளில் உங்களுக்கு பாதுகாப்பாய் அரணாய் இருப்பார். யாருக்கெல்லாம் கர்த்தர் நல்லவராய் இருப்பாராம்? கர்த்தர் நல்லவர் என்று அறிக்கையிட்டு காத்திருக்கிறவர்களுக்கும் தேவனை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவராய் இருக்கிறாராம். ஒவ்வொரு நாளும் முதலாவது கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருங்கள். அவருடைய வார்த்தைக்காய், தெய்வ பிரசன்னத்திற்காய், தெய்வ வழி நடத்துதலுக்காய், தெய்வ சித்தம் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்விலே நிறைவேறுவதற்காய் காத்திருங்கள். சங்கீதம் 119:74 நான் உம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிறபடியால் உமக்கு பயந்தவர்கள் என்னை கண்டு சந்தோஷப்படுவார்கள் என்று வாசிக்கிறோம். நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு காத்திருக்கிறபடியினாலே மனுஷனுக்கு பயப்பட தேவையில்லை. மற்றவர்கள் உங்களை கண்டு சந்தோஷப்படும்படியாய் செய்கிற தேவன். கர்த்தருக்கு மாத்திரம் பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிற உங்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறாராம். கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒருவர் கூட வெட்கப்பட்டு போவதில்லை. அவர்கள் பூமியை, அதாவது பூமியில் உள்ள எல்லா நன்மைகளையும் சுதந்திரித்து கொள்வார்களாம். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, எப்பொழுது விடியும் என்று விடியற்காலத்திற்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது என்று. அவருடைய ஆத்துமா கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி துதிப்பதற்கு எப்பொழுது விடியும் என்று விடியற்காலத்திற்காக காத்திருக்கிறதாம். உங்களுடைய ஆத்துமா எதற்கெல்லாம் காத்திருக்கிறது என்று யோசித்து பாருங்கள். ஒருவேளை மனிதர்களுக்காய், மற்றவர்களுடைய அழைப்புகளுக்காய், எதிர்காலத்திற்காய், வேலைக்காய், வனாந்திரமான வாழ்க்கை செழிப்பாய் மாறுவதற்காய் காத்திருக்கலாம். ஆனால் இவை எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிற தேவனுக்கு முதலில் காத்திருக்க பழகுங்கள். வேதத்தை வாசியுங்கள். தேவன் வசனத்தின் மூலம் உங்களோடு கூட பேசுவதற்கு இடம் கொடுங்கள். கர்த்தர் நல்லவர் என்று அவரை தேடுங்கள்.
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாதாம். கர்த்தர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்று பார்க்கிறோம். உங்களுடைய பிரயாசங்கள் ஒன்று வீணாய் போகாது. கர்த்தர் நல்லவர், நல்லவர், நல்லவர் என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிறவர்களுக்கும் அவர் நல்லவராகவே இருப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். உமக்காய் காத்திருக்கிறவர்கள் என் நிமித்தம் வெட்கப்பட்டு போகாதிருப்பார்களாக. இஸ்ரவேலின் தேவனே, உம்மை தேடுகிறவர்கள் என் நிமித்தம் நாணமடையாதிருப்பார்களாக என்ற வேத வார்த்தையின்படி உமக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடியும் உம்மை தேடுகிறவர்கள் நாணமடையாதபடியும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் நல்லவராகவே இருந்தபடியினாலே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் நல்லவர் என்று உமக்கு காத்திருக்க, உம்மை தேட கர்த்தர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய சமூகத்திலே ஒவ்வொரு நாளும் வந்தடைய, வேதத்திலே உம்முடைய வார்த்தைகளை தேட தேவ ஆவியினாலே தேவ பலத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவீராக. கர்த்தருடைய கரம் கூட இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இம்மட்டும் நல்லவராயிருந்த தேவன் இனிமேலும் நல்லவராயிருந்து கர்த்தர் நடத்தும். தாழ்த்தி தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேலும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.